ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் வித்யா வியூஸ் நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சீரீஸ் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸாக போட்டுகிட்ருக்கோம் அதோட தொடர்ச்சியாக தான் இண்டிக்கா மெனு பார்க்க போகிறோம் இந்த ரெசிபிஸ் எல்லாமே டயபிடிக்ஸ் வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம் ஒரு ஒரு வேலைக்கும் நம்ம சாப்பிடும்போது நம்ம பிளேட்டில் ஐம்பது பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும் ஸோ ஒரு ஒரு மீலுக்கும் உங்கள் பிளேட்டை நீங்கள் இப்படி தான் பிளான் பண்ணிக்கணும் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு ரெண்டு கப் அளவில் தண்ணியை கொதிக்க விட்டு காய வச்ச செம்பருத்தி இதழை நான் சேர்த்துக்கிறேன் செம்பருத்தி பூ இதழெல்லாம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் இல்லனா நீங்கள் பூ இருந்ததுன்னா எடுத்து கொஞ்சமாக காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு எடுத்து வடிகட்டிடுங்க இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன் சியா சீட்ஸ் வெயிட் லாஸ் டயபடிக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது ஒரு கைப்பிடி அளவு ஸ்ப்ரவுட் சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கிறேன் இது கூடவே உங்ககிட்ட கேபேஜ் இருந்தால் நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் இது வந்து ஒரு சாம்பிள் மாதிரி நான் காமிக்கிறேன் என்ன காய்கறி இருக்கோ உங்களுக்கு என்ன ஃபேவரட்டோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பிளெண்ட் பண்ணிவிடுங்க இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கன்வெர்ட் பண்ணி உங்கள் என்ன மாதிரியான மாவு இருக்கோ இட்லி தோசை மாவு அதை ஆட் பண்ணி தோசை ஊற்றிக்கோங்க ஸோ இதுதான் வந்து ஸ்ப்ரவுட் தோசை ரெடி பண்ணுற ஃபார்மேட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சோள தோசை பண்ணியிருந்தேன் அது கூடவே வெங்காயம் கேப்சிகம் அப்புறம் ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாத்தையும் கலந்து போட்ட ஒரு தோசை ரெடி பண்ணியிருக்கேன் இது கூடவே நான் ஒரே ஒரு கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சட்னி எடுத்திருக்கேன் ஃபஸ்ட்டு கேரட் சாப்பிடுங்க அப்புறம் தோசையும் சட்னியும் சாப்பிடுங்க இந்த முறையில் தான் நம்ம சாப்பிடணும் மிட் மார்னிங் ஸ்நாகக்கு ஒரு மிக்ஸி ஜார்ல ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன் ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு இன்ச் இஞ்சியை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ இது எல்லாத்தையுமே நான் மிக்ஸியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன் ஜூஸுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற வச்ச சியா சீட்ஸும் சேர்த்துக்கிறேன் அவ்வளோதான் சூப்பரான நெல்லிக்காய் புதினா ஜூஸ் ரெடி லஞ்சுக்கு நான் ஒரு அரை கப் அளவில் மாப்பிள சம்பா அரிசி எடுத்திருக்கேன் ஓவர் நைட் ஊற வச்சு வடிச்சு எடுத்திருக்கேன் ஒரு கப் நிறைய சௌசௌ போட்ட கூட்டு மூணு விதமான பருப்பும் சேர்த்து கூடவே ஒரு கப் அளவில் ஆப்பிள் வித் சோக்டு சியா சீட்ஸ் சேர்த்து சாப்பிட போறேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தாங்க உருளைக்கிழங்கு பொரியல் இன்னைக்கு வேற எந்த காயும் இல்லை என் பையனை கொடுத்ததே நான் எடுத்துக்கிட்டேன் கூட ஒரே ஒரு ஆனியன் ஆம்லேட் எடுத்திருக்கேன் அவ்வளோதான் என்னோட லன்ச் இதில் ஃபர்ஸ்ட் ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஆம்லேட் ரைஸ் இந்த ஃபார்மேட்டில் எடுத்துக்கோங்க மதியம் கொஞ்சம் ஹெவியான சாப்பாடுன்றதுனால நான் ஒரு அரை கப் காஃபி மட்டும் ஈவினிங்க்கு எடுத்துக்கிட்டால் அதுவும் சக்கரை இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது சக்கரை தயவு செஞ்சு சேர்த்துக்காதீங்க டின்னருக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செய்யக்கூடிய பச்சை வெங்காய சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன் ரெண்டு காஞ்ச மிளகா ஒரு துண்டு இஞ்சி அப்புறம் கொஞ்சமா புளி எடுத்திருக்கேன் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க எண்ணெய் ஊத்தி கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க அவ்வளோதான் டேஸ்டான பச்சை வெங்காய சட்னி ரெடி சோ இன்னைக்கு என்னோட டின்னருக்கு ஒரே ஒரு முட்டை தோசை கொஞ்சமாக பச்சை வெங்காய சட்னி எடுத்துக்கிறேன் அவ்வளோதான் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஓமமாக வந்து சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துருக்கேன் அது ஒரு அரை கப் போல் குடிக்க போகிறேன் அவ்வளோதான் ஸோ இதுதான் இன்னைக்கு சிம்பிளான ஒரு மெனு என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபி வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் போய் பார்த்துக்கோங்க நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே என்னோட ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் வித்யா வியூஸ்ன்னு இருக்கும் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்